இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை முதலில் பார்க்கலாம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ரோட் ஷோ சென்ற பிரதமர் மோடி மலர் தூவி வரவேற்ற பொதுமக்கள். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை வரும் இரண்டாம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சென்னை சாந்தோமில் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ரோட் ஷோ சென்ற பிரதமர் மோடி மலர் தூவி வரவேற்ற பொதுமக்கள். கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு வந்த பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை. ஆரத்தி எடுத்து பிரகதீஸ்வரரை வழிபட்ட மோடி. கங்கை கொண்ட சோழபுரத்தில் சோழீஸ்வரருக்கு காசியிலிருந்து கங்கை நீர் கொண்டு வந்து பிரதமர் மோடி அபிஷேகம். சோழர்களுக்கும் நீர்நிலைகளுக்கும் இருந்த தொடர்புகளை சிறப்பிக்கும் வகையில் நடவடிக்கை. ராஜேந்திர சோழனுக்கு தேவாரம் திருப்புகழ் பாடல்களை பாடி ஓதுவார்கள் மரியாதை. ரசித்து கேட்ட பிரதமர் நரேந்திர மோடி. இளையராஜாவின் இசை நிகழ்ச்சியில் ஒலித்த நான் கடவுள் படத்தின் ஓம் சிவோகம் பாடல். சிவபுராணம் திருப்புகழ் பாடலை கேட்டும் மனமுருகிய பக்தர்கள். இளையராஜாவின் இசையில் ஒலித்த சிவபக்தி பாடல்களை கேட்டு பரவசம் அடைந்ததாக பிரதமர் மோடி புகழாரம். ஆன்மீக அனுபவம் தனது ஆன்மாவை ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்திவிட்டதாகவும் பேச்சு. ஆடி திருவாதிரை விழாவில் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை வெளியிட்டார் பிரதமர் மோடி. இளையராஜா இசையில் கீதையும் வெளியிடப்பட்டது. சோழர்கால ஆட்சி பொற்காலமாக விளங்கியதாக பிரதமர் மோடி புகழாரம். சோழர் ஆட்சி காலத்தில் ஜனநாயக முறையில் தேர்தல்கள் நடந்ததாகவும் பாராட்டு.
தமிழ்நாட்டில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்ட சிலைகள் அமைக்கப்படும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் மோடி அறிவிப்பு. காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சியில் மூன்று மடங்கு அதிக நிதி ஒதுக்கியதாக கூறிய பிரதமர் மோடி, நாட்டின் மொத்த செலவினம் மூன்று மடங்கு உயர்ந்துள்ள போது நிதி ஒதுக்கீடு உயர்ந்ததில் என்ன ஆச்சரியம் என முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் கேள்வி. மல்லை சத்யா உண்ணாவிரதம் இருந்தால் அது அவரது உடலுக்கு நன்மைதான். அதிருப்தியில் மூத்த நிர்வாகி இருப்பது பற்றிய கேள்விக்கு மதிமுக தலைமை நிலைய செயலாளர் துரை வைகோ பதில். அரசு மருத்துவ காப்பீடு திட்டம் பதிவு செய்யும் முகாமில் அதிமுக திமுகவினர் மோதல். கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் இரு தரப்பினரிடையே போலீசார் பேச்சுவார்த்தை. கர்நாடக அணைகளிலிருந்து திறக்கப்படும் நீரால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை விதிப்பு. மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீர் திறப்பு. ஒரு லட்சம் கனஅடியாக அதிகரிக்கப்பட உள்ள நிலையில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. நூறு அடியை எட்டியது பவானிசாகர் அணையின் நீர்மட்டம். பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் இருபதாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றம். ஈரோட்டில் உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் மகளுக்கு விஷம் கொடுத்து கொன்றுவிட்டு தாய் தந்தை தற்கொலை. இறுதிச் சடங்குக்கு பணம் வைத்துவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட சோகம். கேரள மாநிலம் மூணாறில் கனமழையால் இரு இடங்களில் நிலச்சரிவு. கொச்சின் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. உத்தரகண்டின் ஹரித்வாரில் உள்ள மான்சா தேவி கோவிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஏழு பேர் உயிரிழப்பு. மலைப்பாதையில் மின்கம்பி அறுந்து விழுந்ததாக பரவிய வதந்தியால் கூட்ட நெரிசல் என தகவல். குஜராத் மாநிலத்தில் தொடர் கனமழையால் பல்வேறு இடங்களில் தேங்கிய தண்ணீர். பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதி. அமெரிக்காவில் ஓடுபாதையில் சென்ற விமானத்தின் டயரில் ஏற்பட்ட தீ. பாதுகாப்புடன் வெளியேற்றப்பட்ட பயணிகள். இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று தொண்ணூத்தி எட்டு ரன்களை சேர்த்து இந்தியா நிதான ஓட்டம். சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் ஒன்பதாவது சதமடித்தார் கேப்டன் சுப்மன் கில். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை முதலில் பார்க்கலாம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ரோட் ஷோ சென்ற பிரதமர் மோடி மலர் தூவி வரவேற்ற பொதுமக்கள்.
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை வரும் இரண்டாம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சென்னை சாந்தோமில் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ரோட் ஷோ சென்ற பிரதமர் மோடி மலர்தூவி வரவேற்ற பொதுமக்கள். கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு வந்த பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை. ஆரத்தி எடுத்து பிரகதீஸ்வரரை வழிபட்ட மோடி. கங்கை கொண்ட சோழபுரத்தில் சோழீஸ்வரருக்கு காசியிலிருந்து கங்கை நீர் கொண்டு வந்து பிரதமர் மோடி அபிஷேகம். சோழர்களுக்கும் நீர்நிலைகளுக்கும் இருந்த தொடர்புகளை சிறப்பிக்கும் வகையில் நடவடிக்கை. ராஜேந்திர சோழனுக்கு தேவாரம் திருப்புகழ் பாடல்களை பாடி ஓதுவார்கள் மரியாதை. ரசித்து கேட்ட பிரதமர் நரேந்திர மோடி. இளையராஜாவின் இசை நிகழ்ச்சியில் ஒலித்த நான் கடவுள் படத்தின் ஓம் சிவோகம் பாடல். சிவபுராணம் திருப்புகழ் பாடலை கேட்டும் மனமுருகிய பக்தர்கள். இளையராஜாவின் இசையில் ஒலித்த சிவபக்தி பாடல்களை கேட்டு பரவசம் அடைந்ததாக பிரதமர் மோடி புகழாரம். ஆன்மீக அனுபவம் தனது ஆன்மாவை ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்திவிட்டதாகவும் பேச்சு. ஆடி திருவாதிரை விழாவில் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை வெளியிட்டார் பிரதமர் மோடி. இளையராஜா இசையில் கீதையும் வெளியிடப்பட்டது. சோழர்கால ஆட்சி பொற்காலமாக விளங்கியதாக பிரதமர் மோடி புகழாரம். சோழர் ஆட்சி காலத்தில் ஜனநாயக முறையில் தேர்தல்கள் நடந்ததாகவும் பாராட்டு. தமிழ்நாட்டில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்ட சிலைகள் அமைக்கப்படும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் மோடி அறிவிப்பு.
காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சியில் மூன்று மடங்கு அதிக நிதி ஒதுக்கியதாக கூறிய பிரதமர் மோடி, நாட்டின் மொத்த செலவினம் மூன்று மடங்கு உயர்ந்துள்ள போது நிதி ஒதுக்கீடு உயர்ந்ததில் என்ன ஆச்சரியம் என முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் கேள்வி. மல்லை சத்யா உண்ணாவிரதம் இருந்தால் அது அவரது உடலுக்கு நன்மைதான். அதிருப்தியில் மூத்த நிர்வாகி இருப்பது பற்றிய கேள்விக்கு மதிமுக தலைமை நிலைய செயலாளர் துரை வைகோ பதில். அரசு மருத்துவ காப்பீடு திட்டம் பதிவு செய்யும் முகாமில் அதிமுக திமுகவினர் மோதல். கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் இரு தரப்பினரிடையே போலீசார் பேச்சுவார்த்தை. கர்நாடக அணைகளிலிருந்து திறக்கப்படும் நீரால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை விதிப்பு. மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீர் திறப்பு. ஒரு லட்சம் கனஅடியாக அதிகரிக்கப்பட உள்ள நிலையில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. நூறு அடியை எட்டியது பவானிசாகர் அணையின் நீர்மட்டம். பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் இருபதாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றம். ஈரோட்டில் உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் மகளுக்கு விஷம் கொடுத்து கொன்றுவிட்டு தாய் தந்தை தற்கொலை. இறுதிச் சடங்குக்கு பணம் வைத்துவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட சோகம். கேரள மாநிலம் மூணாறில் கனமழையால் இரு இடங்களில் நிலச்சரிவு. கொச்சின் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. உத்தரகண்டின் ஹரித்வாரில் உள்ள மான்சா தேவி கோவிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஏழு பேர் உயிரிழப்பு. மலைப்பாதையில் மின்கம்பி அறுந்து விழுந்ததாக பரவிய வதந்தியால் கூட்ட நெரிசல் என தகவல். குஜராத் மாநிலத்தில் தொடர் கனமழையால் பல்வேறு இடங்களில் தேங்கிய தண்ணீர். பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதி. அமெரிக்காவில் ஓடுபாதையில் சென்ற விமானத்தின் டயரில் ஏற்பட்ட தீ. பாதுகாப்புடன் வெளியேற்றப்பட்ட பயணிகள். இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று தொண்ணூத்தி எட்டு ரன்களை சேர்த்து இந்தியா நிதான ஓட்டம். சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் ஒன்பதாவது சதமடித்தார் கேப்டன் சுப்மன் கில்.